Hi friends, I am Lakshmi. Welcome to my channel. ஆட்டுக்குடல் gravy. இந்த ஆட்டுக்குடல் சாப்பிட்றதால நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நார்ச்சத்து அதிகம் உள்ளது, உடலில் செரிமான அமைப்பை ஊக்குவிக்கிறது, இரும்பு சத்து, மேக்னீசியம், செலினியம், ஜிங்க் போன்ற கனிம சத்துக்கள் உள்ளன. கொழுப்பில் கரையக்கூடிய vitamin A, vitamin D, vitamin E மற்றும் K போன்ற அதிகமாக சத்துக்கள் உள்ளன. நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை பராமரிக்கிறது, உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது, குடல் தொடர்பான கோளாறுகளை தடுக்க உதவுகிறது, மூளையின் செயல்பாட்டு மற்றும் அறிவாற்றல் செயல்திறனை பராமரிக்க ஒரு முக்கிய ஊட்டச்சத்து ஆகும்.
குடல் அரை கிலோ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருக்கிற குடல்ல வந்து நல்லா வெது வெதுப்பான இருக்கிற தண்ணியில அப்படியே போட்டோம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் விட்டு இந்த மாதிரி தோல் பகுதியை உரிச்சு எடுத்துடலாம். சிறுகுடலை வந்து வெது வெதுப்பான தண்ணியில போட்டு இந்த மாதிரி பணியார திருப்பி கம்பி இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து இந்த மாதிரி உள்ள விட்டு விட்டு எடுத்தோம்னா உள்ள உள்ளதெல்லாம் கிளீன் ஆயிரும். வெது வெதுப்பான தண்ணியில கிளீன் பண்ணி எடுத்துட்டாலும் 2 அலசி நார்மல் தண்ணியில அலசி எடுக்கணும். அலசி எடுத்தாச்சு. வேக வைக்க குக்கர்ல சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு 1/4 கப் 50 கிராம் அலசிட்டு அதையும் குக்கர்ல சேர்த்து தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 கப் தண்ணி, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 3 விசில் விட்டுடலாம். அரைக்கா தேங்காய் துருவல் அரை கப், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பட்டை, 3 கிராம் கசகசா அரை டீஸ்பூன், 10 சின்ன வெங்காயம், ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். 3 விசில் வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்க எண்ணெய் சேர்த்துடலாம். பிரியாணி இலை, ஏலக்காய் 2, பூ மொக்கு, சின்ன வெங்காயம் கட் பண்ணது ஒரு அரை கப். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை.
மீடியம் சைஸ் தக்காளி 2, அதையும் நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன். ஸ்டவ்வை சிம்ல வச்சு பச்சை வாசம் போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கிடலாம். மல்லித்தூள் 3 டீஸ்பூன், மிளகாத்தூள் 2 டீஸ்பூன். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிட்டு வேக வைத்ததையும் இது கூட சேர்த்துடலாம். அரைத்த தேங்காய், தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால உப்பு பார்த்துட்டு சேர்த்துடலாம். நல்லா கொதிக்க விடலாம். மசாலாலாம் சேர்த்த பிறகு ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு மூடி கொதிக்க விடணும். பாருங்க, நல்லா கொதிச்சு திக்னஸாக வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டான ஆட்டுக்குடல் கிரேவி ரெடி.